ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம coimbatore oppanakara Streetல இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காட்டன் சாரீ செக்ஷனில் தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். இன்றைக்கி காட்டன் சாரீ செக்ஷனில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மைசூர் காட்டன் சாரீங்க. இது வந்து மைசூர் சில்க்குன்னு சொல்லுவாங்க. சில்க்கும் அந்த காட்டன் ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். கலெக்ஷன்ஸ் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த த்ரெட் வீவிங் தான். இது பிரிண்ட் அந்த மாதிரிலாம் கிடையாது. தௌசண்ட் உங்களுக்கு டபுள் நைன் ஆயிரத்தி நூறுரூபா ரேஞ்சில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய கலர்ஸ் வந்திருக்குங்க. லைட் கலர், டார்க் கலர் ரெண்டுமே வந்து வந்திருக்குது. செம செமையான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாக கூட வந்து பை பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கலாம். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், சரிங்களா? நம்ம coimbatore oppanakara Streetல இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து தான் பார்த்துட்ருக்கோம். இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஒரு நல்ல ஒரு க்ரே கலர் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். நல்லா ஓப்பன் பண்ணி காமிச்சா பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இது எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். காட்டன் யார் கட்டினாலுமே ஒரு அழகு இருக்கும் இல்லையா? இதில் வந்து கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ். இது ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஹைலைட்டாக கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இதில் இருக்கக்கூடிய ப்ளவுஸு. பார்த்திங்கன்னா நல்லா ஒரு காம்பினேஷன் கலரில் கொடுத்துருக்காங்க பார்த்திங்களா? பிங்க்கு வேர் பண்ணாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்திருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஸ்கை ப்ளூலேயும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுலேயுமே ப்ளவுஸ் இருக்குது, சரிங்களா? ரெண்டு கலருமே நல்லா இருக்குது. அந்த அக்காவும் காமிக்கிறதும் நல்லா இருக்குது, அண்ணா காமிக்கிறதும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது மட்டும் இல்லை, நிறைய கலர்ஸ் இருக்குது. அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா ஓப்பன் பீசஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதிலிருந்து நான் நிறைய கலர்ஸ் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாமே ஒரே ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். மைசூர் காட்டன் சாரீ, சரிங்களா? நம்ம ஷாப்பில் வந்து நிறைய நியூ அரைவலாக நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம சேனல் செக் பண்ணிட்டு போகிறீங்கனாலும் நிறைய ஆஃபர் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக வந்து ஆன்லைனில் நீங்கள் ஆர்டர் நீங்கள் போட்டுக்கலாம். இதெல்லாமே இப்போ புது கலெக்ஷன்ஸ் தான். நிறைய ஃபுல் ஸ்டாக் வந்திருக்குது, சரிங்களா? நிறைய பேர் வந்து நான் ஆர்டர் போட்டேன், ஸ்டாக் முடிஞ்சிருச்சு அப்படிலாம் சொல்கிறீங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஸ்டாக் முடியல, இப்போ தான் வந்திருக்குது. தாராளமாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். நல்ல ஒரு ராமர் க்ரீன் கலெக்ஷன்ஸு. இதிலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து காமனாக வந்து இந்த நேவி ப்ளூ தான் வந்து அந்த புட்டாவுக்கு வந்திருக்குது, வீவிங்க்கும். ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னுமே நிறைய உங்களுக்கு புது வரவில் கொண்டு வந்திருக்காங்க. கிராண்டான கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து பார்ட்டி வேரில் பார்க்குறீங்க, பட்டில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதுவுமே இருக்குது. உங்களுடைய கலெக்ஷன்ஸ் என்ன நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்களோ ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் கொடுங்க. கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோவில் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், இது பச்சை பயிறு க்ரீனில் அதே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பீச் கலரு, பீச் கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷன். சேம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்களா, ஓப்பன் பீஸ் அதோட கலர் தான் அது.
நிறைய இருக்குதுங்க. இது மட்டும் இல்லை, நிறைய காட்டன் கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். அதெல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் இன்னுமே உங்களுக்கு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து நான் காமிக்க போகிறேன். சரிங்களா? இதுவும் சூப்பர் கலெக்ஷன்ஸ். ஆனால் இதை விட இன்னுமே நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்கங்க. ஒன்றுக்கு ஒன்று மேலாக தான் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு கலெக்ஷன்ஸ் தான் வந்து நம்ம ஷாப்பில் கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸையும் ஒவ்வொன்றும் பீட் பண்ணிட்டு தான் போவோம். அப்படி ஒரு நல்ல ஒரு கலெக்ஷன்ஸ் தான் வந்து எஸ்பிபி சில்க்ஸில் இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் குரூப் சாரீ வேணும்னா கூட பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் வந்து அதுவுமே வந்து அவைலபிள் தான். நீங்கள் ஒரே டைமில் எனக்கு ஹண்ட்ரட் சாரீஸ் வேணும், டூ ஹண்ட்ரட் வேணும், தௌசண்ட் வேணும்னா கூட பார்த்திங்கன்னா நீங்கள் குரூப் சாரீஸ் கூட வந்து நீங்கள் நம்ம ஷாப்பில் வாங்கிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம எங்கேருந்து பார்க்குறோன்னா கோயம்புத்தூர் எஸ்பிபி சில்க்ஸ் கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து தான் பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து cotton saree, silk cotton saree செக்ஷனில் இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். விரித்து பார்க்கும்போது அதோட அழகு வந்து தனியாக தெரியுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரு பல்லுவோடு கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. அண்ணன் வந்துட்டு இப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியாதுப்பா, நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த மாதிரி தாங்க எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்கும். ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்த கலெக்ஷன்ஸு சீக்கிரமாக பிக் பண்ணிக்கோங்க. யாருக்காவது நீங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னா இந்த மாதிரி நீங்கள் காட்டன் கலெக்ஷன்ஸ் வந்து கிஃப்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா வந்து அவ்வளோ நல்லா இருக்குது, கிராண்டாக இருக்குது. தௌசண்ட்க்கெல்லாம் வந்து உண்மையாகவே வந்து செம்ம கலெக்ஷன்ஸ் தான். இதில் கலர்ஸு கிடைக்கும், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அடுத்துமே நம்ம வந்து சூப்பரான சாரீஸ்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராகவே நம்ம சேனலில் வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருக்கோம், மிஸ் பண்ணாதீங்க. நிறையா அப்டேட்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு ஃபெஸ்டிவல் வரும்போதுமே வந்து நம்ம என்னென்ன ஷாப்பில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் கிடைக்குது அப்படிங்கிற முழுமையான வீடியோவாக நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். மக்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் பயனுள்ள வீடியோவாக கொடுப்பேன். நான் என்னென்ன கலெக்ஷன்ஸ் வேணும்னு கமெண்ட் பண்ணால் கூட அந்த கலெக்ஷன்ஸையும் நான் வந்து உங்களுக்காக நான் ஷேர் பண்ணிகிட்டே தான் இருக்கேங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான விலாகில் மறுபடியும் நம்ம வந்து சந்திக்கலாம். Bye friends.